டத்தோஸ்ரீ மு.சரவணன் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டார். மஇகாவின் தேசிய துணைத் தலைவரான அவர் முன்னாள் மனிதவள அமைச்சராகவும் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினரான டத்தோஸ்ரீ அவர்களுக்கு கனியன் பூங்குன்றனார் விருது வழங்கப்பட்டுள்ளது தொடர்பாக நம் நாட்டு ஊடகங்களும் முகநூல் புலனங்களிலும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடமிருந்து அவ்விருதை பெற்றுக்கொண்ட அவர் சமூக நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ஆற்றி வரும் பங்களிப்பிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் இவ்விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மலேசிய நாட்டில் tamil மொழிக்காக அவர் ஆற்றி வரும் பங்களிப்பிற்கும் இலக்கிய பேச்சாற்றலுக்கும் பொருத்தமான ஒரு உயரிய விருதாக இவ்விருது வழங்கப்பட்டுள்ளதாக tamil காவலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அயலக தமிழர்களுக்கான விருது விழா நேற்று சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் தமிழக அரசின் ஏற்பாட்டில் நடந்தேறியது. தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களால் இவ்விருது வழங்கப்பட்டது குறித்து டத்தோஸ்ரீ அவர்கள் மகிழ்ச்சி பொங்க நன்றி கூறினார். பொருத்தமான ஒரு மலேசிய தமிழருக்கு இவ்விருது வழங்கப்பட்டுள்ளதை வரவேற்று இங்குள்ள சமூக இயக்கங்கள், எழுத்துலக அமைப்புகள், கல்வியாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், சமய அமைப்புகள் போன்றவைகள் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மலேசிய இந்தியர்களுக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கு பெருமையை பெற்று தந்துள்ள டத்தோஸ்ரீ அவர்களுக்கு MAYA TV NEWS பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சியடைகின்றது.